அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு வருடம் கழித்து உருவாகும் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக தொழிலில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக வலம் வரக்கூடிய வேளையில் குரு பகவானும் சாதகமான சூழலை ஏற்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன், ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இவர்களுடன் இணைகிறாருங்க. இவர்களுடன் இணைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானம். ஆனால் அதே வேளையில் இணைவதால் கிடைக்கும் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக மிக பெரிய அளவிலான நல்ல காரியங்கள் கைகூடுவதோடு மீனராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் இந்த வேளையில் அவர் அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் கூட அங்கு நீச்சம் பெற்ற அமைப்பில் வலுவிழந்த அமைப்பில் வலம் வரப் போகிறார். அதே வேளையில் ஒரு வருடம் கழித்து நீச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது அங்கு புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். புத ஆதித்ய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாயுடனும் இணைந்திருக்கிறார். எனவேதான் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தொழில் ரீதியாக அமோகமான வளர்ச்சி கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானம் என்பதால் சூரியன் அங்கு நீச்சம் பெறுவதால் அஷ்டம பாதிப்புகள் உறுதியாக குறையும். திடீர் கோபம் வந்தாலும் அவற்றை கட்டுப்படுத்த முடியும். வீண் விரய செலவுகள் உண்டாகினாலும் அந்த வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் ஆன்மீக பணிகளாகவும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பல நல்ல காரியங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் ஒரு வருடம் கழித்து உருவாகும் புதாதித்ய யோகத்தின் காரணமாக வலுவாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மன தைரியம் அதிகரிக்கும். ஏனென்றால் துவக்கத்தில் சந்திரனும் இணைந்து நான்கு கிரகமாக வலம் வருகின்றன. சந்திரன் ஒன்பதாம் இடத்திற்கு மாறியதை தொடர்ந்து புதன், செவ்வாய் என பல கிரகநிலைகள் மாற்றமடைவதால் இறுதியில் சூரியனும் அஷ்டமத்தை விட்டு விலகப் போகிறார். எனவே படிப்படியாக நல்ல மாறுதல் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. பொன்பொருள் சேர்க்கை கிடைப்பதோடு மட்டுமல்லாது பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி, புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சி போன்ற அனைத்திலும் விரைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காணக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல நுட்பமான விஷயங்கள் சிறப்பாகவும் சாதகமாகவும் கைகூடக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த வேலையை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும். குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் படமடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அஷ்டமஸ்தானம் என்றாலும் அலைச்சலும் பணிச்சுமையும் நிச்சயமாக அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே அதிருப்தி அனைத்தும் விலகும். லாபம் படிப்படியாக உயர்வதோடு மிகப்பெரிய அளவிலான தொழில் ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அசூர வேகத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நுட்பமான விஷயங்களை நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றம் உண்டு. உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே மீன ராசிக்காரர்கள் ஒரு வருடம் கழித்து உருவாகும் புத ஆதித்ய யோகத்தை வலுவாக பயன்படுத்தி கொண்டால் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் மீனராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சண்டை சச்சரவு இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வதால் இந்த தருணத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இரட்டிப்பாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீட்டிற்கு தேவையான உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அஷ்டமஸ்தானம் என்பதால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. உறுதியாகவே ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்கள் எந்த பணியை செய்வதாக இருந்தாலும் அதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லதாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. எந்த செயலை செய்தால் எந்த விளைவுகள் ஏற்படும் என்பதை உணர்ந்து செயல்படுவதால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானம் என்றாலும் சிறப்பான வாய்ப்புகளை மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு சூரியன் மற்றும் புதன் செவ்வாய் இணைந்து இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கின்றன. சின்ன சின்ன மன வருத்தங்களும் சிக்கல்களும் இருந்தாலும் கூட அவற்றை களைந்து வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் உடல் ரீதியான சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கிறது. அஷ்டமத்தை விட்டு செவ்வாய் மிக விரைவில் விலக இருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நுணுக்கமான பல வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல காரியங்கள் எளிதில் கைகூடும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்டவற்றை மீனராசிக்காரர்கள் விலக்கி நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கிறது. நீண்ட நாள் எதிர்பார்த்த பல நல்ல வாய்ப்புகள் அபரிவிதமாக கைகூடுவதால் கலைத்துறையில் மற்ற துறைகளை காட்டிலும் இருக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகளும் சிக்கல்களும் விலகி எளிதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமோகமாக கிடைக்க இருக்கிறது. அதில் ஏற்படக்கூடிய குழப்பம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கலைத்துறையில் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை கலைத்துறையில் இருப்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் அமோகமான வளர்ச்சியும் பல மடங்கு இரட்டிப்பு லாபமும் நிறைவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் சிறு முதலீடு கூட உங்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு லாபத்தையும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். சரியாக நுட்பமாக நுணுக்கமாக இந்த வேலையை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து கால பைரவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு பல்வேறு வகையான தடைகள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும். எவ்விதமான சிக்கலும் இன்றி.